அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இந்த ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு ஓனர் டீசல் வேரியண்ட்டு, ஓனர் வந்து சிங்கிள் ஓனர்னு. கிலோமீட்ரு ஒன்று இருபத்தெட்டு ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். A C power steering power window central lock A B S brake வந்துரும்ண்ணே. மற்றபடி வண்டியை பக்காவாக தெளிவாக அடிபாடு ரீப்ளேஸ் இருக்கா, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை நாலாயிரரூவா கேட்குறாப்புல, வெரி ஃபைனலாக ஒரு நாலு நாற்பதுக்கு ஆகும்ண்ணா. யாருக்கும் தேவையான நேரில் வாங்கினா. அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இந்த ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு ஓனர் டீசல் வேரியண்ட்டு, ஓனர் வந்து சிங்கிள் ஓனர்னு. கிலோமீட்ரு ஒன்று இருபத்தெட்டு ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லை. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். A C power steering power window central lock A B S brake வந்துரும்ண்ணே. மற்றபடி வண்டியை பக்காவாக தெளிவாக அடிபாடு ரீப்ளேஸ் இருக்கா, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை நாலாயிரரூவா கேட்குறாப்புல, வெரி ஃபைனலாக ஒரு நாலு நாற்பதுக்கு ஆகும்ண்ணா. யாருக்கும் தேவையான நேரில் வாங்கினா.